வணக்கம் மக்களே, தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில தென்னாப்பிரிக்கா அணி நானூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள் குவிச்சிருந்த நிலையில இந்திய அணி இருநூத்தி ஒரு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி கிட்டத்தட்ட தோல்வியின் பாதைக்கே போயிட்டு இருக்காங்க. முதல் டெஸ்ட் போட்டியில நூத்தி இருபத்தி நாலு அப்படின்ற இலக்க கூட எட்ட முடியாம தொண்ணூத்தி மூணு ரன்கள்ல சுருண்டு முப்பது ரன்கள் வித்தியாசத்துல படுதோல்வி அடைஞ்ச இந்திய அணி இந்த தொடரையும் கிட்டத்தட்ட பறி கொடுத்துட்டாங்க. சொந்த மண்ணுல இந்திய அணியின் மோசமான செயல்பாடுகளை ரசிகர்கள் விமர்சனம் பண்ணி வந்தாங்க. அதுவும் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தலைமையில இந்திய அணி சொந்த மண்ணுல நடந்த டெஸ்ட் தொடர்ல நியூசிலாந்து கிட்ட மூணுக்கு ஜீரோ அப்படின்ற கணக்குல படுதோல்வி அடைஞ்சாங்க. ஆஸ்திரேலியா போய் அங்க பார்டர் கவாஸ்கர் கோப்பைய மூணுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல இழந்தாங்க. இதனால கம்பீர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு பல பேரும் கோரிக்கை விடுத்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில இந்திய அணி பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து ராஜினாமா செய்வதா கௌதம் கம்பீர் எக்ஸ் தளத்துல அறிவிச்சதா ஜெட் வேகத்துல தகவல் பரவனுச்சு. அதாவது கௌதம் கம்பீர் பெயர்ல வெளியான அந்த அறிக்கையில இந்திய அணியின் பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து விலகுற நேர்மையா சொல்ல வேண்டும் அப்படின்னா விமர்சனங்கள் ட்ரோலிங் என்ன சோர்வாக்கிருச்சு. அணிக்காக நான் எல்லாமே கொடுத்திருக்கேன், இப்போ என்னுடைய சாதனைகள் அப்படியே இருக்கவும் தலை நிமிர்ந்து நிக்கவும் நான் புறப்படுறேன் அப்படின்னு குறிப்பிட்டு இருந்ததால கம்பீர் ராஜினாமா செஞ்சுட்டாரு அப்படின்னு பல பேரும் நினைச்சிருக்காங்க. ஆனா எக்ஸ் தளத்துல கௌதம் கம்பீர் பெயர்ல வெளியான அந்த அக்கவுண்ட் போலியானது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதாவது கம்பீர் பெயர்ல போலியான கணக்கு தொடங்கி அவர் வெளியிட்டதா அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆனா கம்பீருடைய உண்மையான எக்ஸ் அக்கவுண்ட் வேற. தன்னுடைய உண்மையான எக்ஸ் அக்கவுண்ட்ல கம்பீர் கடைசியா கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி தான் பதிவை வெளியிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இப்ப வரைக்கும் அவர் எந்த பதிவையும் வெளியிடல. இதன் மூலமா கம்பீருடைய பெயர்ல போலி எக்ஸ் கணக்கு தொடங்கி அவர் பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து ஓய்வு பெற்று விட்டதா தவறான தகவலை பரப்பி இருக்காங்க அப்படின்றது உறுதியாயிருக்கு. ஆனாலும் இந்திய அணியின் நலன் கருதி இந்த பதிவு உண்மையா இருக்கக்கூடாதா அப்படின்னு கௌதம் கம்பீரை விமர்சனம் பண்றவங்க தெரிவிக்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இவரை பதவியில இருந்து தூக்குனாதான் இந்திய அணி உருப்படும் அப்படின்ற மாதிரி தல தோனி பிசிசிஐ கிட்ட சொல்லிருக்காரு அப்படின்ற மாதிரியும் ரூமர்ஸ் பரவி வருது. இந்த ரெண்டாவது போட்டியில இந்திய அணியின் பெரிய சறுக்கலுக்கு காரணமே இந்திய அணியுடைய பிளேயிங் லெவன்ல சரியான தேர்வு இல்ல அப்படின்றதுதான் பலருடைய கருத்தா இருக்கு. அந்த வகையில தற்போதைய அணியிலையுமே துருவ் ஜுரல் மற்றும் சாய் சுதர்ஷன் ஆகியோர் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய வேளையில அவர்கள் இருவருமே இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸ்ல பெரிய அளவு ரன்களை குவிக்காததால அவங்க மேல பெரிய அளவுல விமர்சனம் ஏற்பட்டிருக்கு. அதுலயும் குறிப்பா கௌதம் கம்பீர் உள்ளூர் போட்டியில சிறப்பா விளையாடும் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம அவருடைய இஷ்டத்துக்கு தேர்வினை நடத்தி வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு பல பேரும் குற்றம் சாட்டி வராங்க. குறிப்பா இந்திய ரசிகர்கள் பல பேரும் மூன்றாவது இடத்துக்கு தொடர்ந்து சொதப்பும் சாய் சுதர்ஷனுக்கு பதிலா சஃப்ராஸ் கானை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம துருவ் ஜுரலும் தற்போது மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரதால விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான அவருக்கு பதிலா சஃப்ராஸ் கானை அணிக்குள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு பல பேரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.